Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா தலப்பாக்கட்டி ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டோம்னா எந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்லேயும் ஃப்ளேவர்லேயும் நமக்கு கிடைக்கும். வெஜ்ஜுக்கு மட்டும் கிடையாது, நான்வெஜ் செய்யறதுனாலுமே கூட தம் பிரியாணி இதே மெத்தடில் செய்யலாம். ஸோ அது எப்படி செய்யலாம், என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பிரியாணி மசாலா பவுடர் ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மூணு பட்டை எடுத்திருக்கேன், அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது மட்டும்தான் தேவைப்படும். இதை நல்லா நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இது போல் அம்மி இருந்தால் பவுடர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொட்டுற கல் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு கூட நீங்கள் பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜார்லேயே போட்டு கூட பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்தோம்னா போதும். இந்த பவுடர் தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் கொடுக்கறது. இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது தம் பிரியாணி. அதனால் அடிகனமான பாத்திரமாக நம்ம எடுத்துக்கணும். அதில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கூடவே ரைஸ் பிரான் ஆயிலும் நான் ஆட் பண்ணுறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கணும். இதில் பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்துகிட்டு நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அது ஃப்ரை ஆகிடும். பிரியாணிக்கு நம்ம செய்யும்போது ஆனியனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம சில்லி பவுடரும் போடுவோம், அதனால் மூணு பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டுட்டு ஒரு அஞ்சு செகண்ட் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் எண்ணெயில் வதங்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸில் ஒரு டொமேட்டோவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்க வேண்டியதில்லை. ஓரளவு வதக்கினதுக்கு அப்புறமே நம்ம அதில் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் அதனால் ஒன்றரை பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் நல்லா வதங்கி வரணும். அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியில் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணணும். அதில் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியா powder half spoon, turmeric powder கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நான்வெஜ்ஜெல்லாம் செய்யறதுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு பொடி ஒன்று நான் ரெடி பண்ணியிருப்பேன். அதனோட வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கிரேவி செய்கிறதா இருந்தாலும் பிரியாணி செய்கிறதா இருந்தாலுமே நம்ம போட்டுக்கலாம். ஸோ அந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா பிரியாணி மசாலாக்குன்னு, அந்த பொடி வந்து ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மஷ்ரூமில் போட்டுக்கலாம். இதில் நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, மஷ்ரூம்லேருந்து வந்த தண்ணி தான். அது கூடயே நம்ம இந்த மசாலா பவுடரும் போட்டுட்டு நல்லா வதக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கர்டு ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் கேர்டு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும், அதே சமயம் புளிப்பு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம டொமேட்டோவும் போட்டிருக்கனால புளிப்போட டேஸ்ட் வந்து அதிகமாகிடும். இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த மஷ்ரூமில் நம்ம போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாமே சேரும். இப்போ இந்த மஷ்ரூம்லேயே இன்னும் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிரியாணிலாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நடுவில் நமக்கு வந்து ஏலக்காய் வரும், இல்லைன்னா கிராம்பு இதெல்லாம் வந்து வரும்போது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இந்த பிரியாணியில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. உங்கள்கிட்ட மஷ்ரூம் இருக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இதை ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம்லேருந்து வந்துச்சு இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக போகிற அளவுக்கு வதங்கிட்டு நல்லா தொக்கு மாதிரி வரும். திக்காக வந்ததுக்கு அப்புறமே நம்ம ரைஸ் ஆட் பண்ணணும். இதுக்கு நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசியை நம்ம மஷ்ரூமில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சுனா தான் தம் பிரியாணிலாம் ரெடி பண்ணும்போது அந்த சாதம் வந்து நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பிரியாணி நம்ம பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம். ஆனால் தலப்பாக்கட்டி பிரியாணி அப்படின்னா சீரக சம்பாவில் செஞ்சோம்னா தான் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். இப்போ ரைஸ் போட்டதுக்கப்புறமா அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அந்த தண்ணியும் ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா அதை வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடணும். அப்போ அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இது போல் நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணியினுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா அதே டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் குக்கர்லேயே வச்சு விசில் விட்டு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போதுமாக இருக்கும். ஆனால் நம்ம தம் பிரியாணி மாதிரி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் இந்த டைம் நம்ம செக் பண்ணிக்கலாம். சால்ட் சப்போஸ் கம்மியாக இருந்ததுன்னா இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போடுற சால்ட் வந்து தண்ணி டேஸ்ட் பண்ணும்போது லைட்டாக கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. தண்ணியினோட அளவும் குறைஞ்சிடுச்சு. நம்ம எப்போ தம் போடணும் அப்படின்னா இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது ரைஸ் வந்து மேலே தெரியணும். தண்ணியோட அளவெல்லாம் குறைஞ்சிட்டு ரைஸ் நமக்கு மேலே தெரிய ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஆகும்போது நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக இதில் வந்து பேலன்ஸ் இருக்கிற கொத்தமல்லி புதினா அதுவும் போட்டுட்டு கொஞ்சமாக நெய்யும் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஃப்ரைடு ஆனியன் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். கேஷ்யூ நட் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுவும் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தம் வைக்கும்போது டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நமக்கு தம் பிரியாணி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கும்.
இதே மெத்தடில் vegetable biryani, mutton biryani, chicken biryani எது செய்தாலுமே கூட தம் பிரியாணி செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் நான்வெஜ்ஜில் வந்து பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் அதை வந்து இஞ்சி பூண்டில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம மசாலா பவுடரோடு போட்டுட்டு வதக்கிட்டு செய்யலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு மசாலா கூடயே போட்டு வதக்கிட்டு குக்கரில் வச்சு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமே எடுத்துகிட்டு ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தம் பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். தம் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ரைஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது. ஃபைனலாக இதில் வந்து ஒரு ஹாஃப் லெமனும் நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் வந்து நம்ம தம் வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம், அப்போவும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. சாதம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அதே போல் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் சாதம் ஒன்றுடனே ஒட்டாமல் உதிர் உதிராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் இந்த மஷ்ரூம் பிரியாணி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் கொஞ்சம் கூட ட்ரை ஆகாது. அதே சமயம் சாதம் நல்லா இன்னும் உதிர் உதிராக வந்துடும். இந்த பிரியாணி கூட எதனாவது கிரேவி வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ரைத்தா மட்டும் வச்சு சாப்பிட்டாலுமே கூட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ரைத்தா மட்டும்தான் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். தம் பிரியாணி அப்படின்னாவே கம்ப்ளீட்டாக ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு வச்சு எடுத்தோம்னாவே போதும், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.